இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட எண்ணத் தெளிவு உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, மருத்துவத்துறைகளில் இருப்பவர்களுக்கு மதிப்புகள் மேம்படும். மனதில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். வியாபாரத்தில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். மனதளவில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து செல்லவும். மிதுன ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் உண்டாகும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். கடக ராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். அரசு பணிகளில் இருந்த இழுபறிகள் குறையும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். முயற்சிக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் சில மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். நண்பர்களின் ஆதரவுகள் மேம்படும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் உள்ள நுணுக்கங்களை அறிவீர்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உடலில் இருந்த சோர்வு, களைப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து மனதிற்கு இனிய செய்திகள் கிடைக்கும். வருவாயிலிருந்த ஏற்ற இறக்கம் குறையும். தனுசு ராசி நேயர்களே, உடலில் இருந்த சோர்வு, களைப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். உயர்கல்வி குறித்த குழப்பம் விலகும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள் விலகும். மனதிற்கு இதமான சில செய்திகள் கிடைக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். சக ஊழியர்களால் சில தெளிவுகள் ஏற்படும். கும்ப ராசி நேயர்களே, கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உறவுகளிடத்தில் பொறுமையை கடைபிடிக்கவும். தாயாரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சில செலவுகளால் மன சஞ்சலம் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, இறைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.